திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா சேவேறு சேவடிக்கே சென்றுதாய் கொத்தும்பி. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் பிரமனும் தேவர்கள் தலைவனாகிய இந்திரனும் பிரமனின் நாவில் தங்கியுள்ள அழகுமிகு சரஸ்வதி என்னும் கலைச்செல்வியும் நாராயணன் என்ற திருமாலும் நான்கு வேதங்களும் சிறப்பு மிகு ஞாயிறும் திங்களும் அக்கினியும் மற்றுமுள்ள தேவர்கள் எவரும் முழுமுதற் கடவுளாம் நம் சிவபெருமானின் பேரருள் பெருந்திறத்தினை முற்றிலுமாக உணரமாட்டார்கள். காளையினை ஊர்தியாகக் கொண்டு அதன் மீது அமர்ந்து உயிர்களுக்கு அருள் செய்யும் சிவபெருமானின் அழகிய சிவந்த திருவடிகளை போற்றி அரசவண்டே நீ ரீங்காரம் செய்வாயாக. திருச்சிற்றம்பலம்.